ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு நம்ம ஒரு விலாக் தான் பார்க்க போகிறோம். ஸோ என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து நினைக்கலாம் என்னடா சம்மந்தமே இல்லாமல் ஃபோட்டோஸ் வந்து தம்ப்லைனில் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆமாங்க, கார்த்திக் கௌரி யூடியூப் சேனலில் வந்துட்டு ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், அண்ணா வந்து ரேபிட் ஃபார்ம் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்மளுக்கும் ரேபிட் வேணும் அப்படிங்கிறதுனால அண்ணனை வந்து காண்டாக்ட் பண்ணிவிட்டு நம்ம நேர்லேயே வந்து போயாச்சு. அங்கே போனதுக்கப்புறம் ரேபிட் ஃபார்ம் ஃபுல்லாகவே வந்து சுற்றி பார்த்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. அண்ணாவே ஒவ்வொரு செட்டிங்குமே வந்து அவ்வளோ சூப்பராக பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கே உள்ள முயல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சுங்க. ஒன்று ஒன்றும் அப்படியே அவ்வளோ ஒரு ஆக்டிவாக அதோட கலரு எல்லாமே வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இங்கே நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ரேபிட் வந்து பார்த்திங்கன்னா குட்டிகள்லாம் போட்டிருக்கு. இந்த குட்டியை பார்த்தோன்னே தம்பிக்கு வந்து ரொம்ப சந்தோஷம், இந்த குட்டி தான் வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே அடம்பிடிச்சான். அதுக்கப்புறம் அண்ணா வந்து பார்த்திங்கன்னா அந்த குட்டியை எடுத்து தம்பி கையில் கொடுத்தான். அவன் வந்து பயந்துட்டாங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து முயல் பற்றின ஒரு சில டவுட்லாம் வந்துட்டு நிறைய அண்ணன்ட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்புறம் நம்மளுக்கு எந்த முயல் வேணும் அப்படிங்கிறதையும் பார்த்து நம்ம வந்து வாங்கியாச்சுங்க. இந்த கேஜ் வந்து பார்த்திங்கன்னா அண்ணனே ரெடி பண்ணதாங்க. ஸோ ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு நேரில் பார்க்குறதுக்கு. அது போக அது தீவனம் சாப்பிட்றதுக்கு தனியாக ஒரு ட்ரே மாதிரி, அதுக்கு போக தண்ணி குடிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா வாட்டர் நிப்பிள்லாம் வந்து செட் பண்ணி வச்சுருந்தாங்க. நம்ம வந்து தண்ணி வந்து ஊற்றி வைக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. நம்ம குளிக்கிறதுக்கெலாம் தண்ணி யூஸ் பண்ணோம் பார்த்திங்களா, அந்த டேங்க்லேருந்து நேரடியாக வந்து கனெக்ஷன் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா அண்ணாக்கிட்டேயும் அக்காக்கிட்டேயும் வந்து கொஞ்சம் நேரம் நம்ம பேசிகிட்டு இருந்துட்டு அப்புறம் அக்கா வந்து டீலாம் வச்சு கொடுத்தாங்க. டீ ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அங்கேருந்து கிளம்பிட்டோங்க. கார்த்திக் அண்ணா கௌரி அக்கா ரெண்டு பேரையும் வந்து ஸோ ஸ்வீட் அப்படி தாங்க சொல்லி சொல்லணும். ஸோ எங்ககிட்ட பேசின விதம் வந்து எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அது போக பார்த்திங்கன்னா அண்ணா கிட்ட வந்து எனக்கு ஒரு சில டவுட்ஸ் எல்லாம் இருந்துச்சுங்க ஃபேஸ்புக்கை பற்றி, அதெல்லாம் சொல்லி நான் கிளியர் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் முயலை பற்றி எந்த டீட்டெயில்ஸுமே எங்களுக்கு தெரியாதுங்க. ஸோ அதையும் அண்ணாக்கிட்ட முயலை பற்றின டீட்டெயில்ஸும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அண்ணாவும் வந்து ஒவ்வொரு டவுட்டையும் ரொம்பவே சூப்பராக கிளியர் பண்ணார். தம்பியும் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஜாலியாக இருந்தாங்க. அது போக அக்காவுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒர்க் இருந்திருக்கு. இருந்தாலும் அதெல்லாம் தள்ளி வச்சுட்டு நம்மளுக்காக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்மக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அது வந்து எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுங்க. ஃபைனலாக பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. அடுத்ததாக நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்மக்கிட்ட வந்து கேஜெல்லாம் கிடையாதுங்க. நம்ம வந்து முயல் வாங்கணும்னு முடிவு எடுத்துட்டோம். பட் இருந்தாலும் நம்ம வந்து கேஜெல்லாம் வந்துட்டு ஃபஸ்ட்டே ரெடி பண்ணலை. ஆல்ரெடி லவ் பேர்ட்ஸ் வளர்த்தோம், ஒரு சின்னதாக ஒரு கேஜை, அதை தான் எடுத்துகிட்டு போய் நாங்கள் முயல் வாங்கிட்டு வந்தோம். ஆனால் அந்த இடம் வந்து அதுக்கு போதுமானதாக இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்டே வந்து இந்த மாதிரி கொலா அப்புறம் அந்த வலையெல்லாம் வாங்கி அவரே வந்து ரெடி பண்ணார். நாங்கள் வாங்கின முயல் வந்து இதுதாங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த முயல் தான் நாங்கள் வந்து அண்ணா கிட்டேருந்து வாங்கியிருக்கோம். ஸோ பாருங்கள், வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்னோடய பையன் அந்த முயலை எப்படியெல்லாம் பயமுறுத்துறான் அப்படின்னு சொல்லி நீங்களே பாருங்கள்.
ஸோ நீங்களே பார்த்துருப்பீங்க எவ்வளோ சேட்டை பண்ணுறான்னு நீங்களே பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இந்த ரேபிட் அண்ணா கிட்டே இருக்கிற வரைக்குமே பாதுகாப்பாக தாங்க இருந்துச்சு. எங்ககிட்ட வந்ததுக்கப்புறம் நாங்கள் எப்படி பாதுகாக்க போகிறோம்னு தெரியல. நீங்களே பார்த்துருப்பீங்க தம்பி என்னெல்லாம் பண்ண. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு இந்த கூண்டு வந்து ரெடி பண்ணதுக்கப்புறம் ஃபைனலாக அதுக்கு வந்து கொஞ்சம் பெயிண்ட்டும் அடிச்சிட்டோங்க. அடித்ததுக்கப்புறம் அதை நல்லா காய விட்டுட்டு சரி காலையில் வந்து முயலை அதில் விட்டுறலான்னு சொல்லி நைட்டில் வந்து நாங்கள் இதை ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். முயலை வந்து நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது வந்து கொஞ்சம் தீவனம்லாம் சாப்பிடல, அப்புறம் தண்ணியும் குடிக்கலைங்க, கொஞ்சம் பயந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் போக போக தீவனம் சாப்பிட்டுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி வந்து கொஞ்சம் குடிக்காமையே இருந்துச்சு. அங்கே வந்து வாட்டர் நிப்பிளில் குடித்ததுனால இங்கே நம்ம வந்து கப்பில் தான் வச்சுருந்தோமா, அதனால் அவ்வளோக்கா குடிக்கலைங்க. ஸோ போக போக அப்புறம் அது எங்களோட பழகிருச்சு, அந்த சவுண்டுக்கு எல்லாமே பழகிருச்சு. அங்கே வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்துச்சு அண்ணா கிட்ட, அவ்வளோக்கா சவுண்டெல்லாம் எதுவும் இல்லை. இங்கே வந்து என்னோடய பையனோட சவுண்டே இந்த முயலுக்கு வந்து இப்போ பழகிருச்சு. ஸோ இப்போ ஓரளவு பரவாயில்லங்க, தீவனம் சாப்பிட்டுக்குது, தண்ணியும் குடிச்சிக்குது. நாங்கள் வந்து அந்த லவ் பேர்ட்ஸ்க்கு வாங்கினோம் பார்த்தீங்களா, அந்த கூண்டில் இருக்கும்போது அது வந்து அவ்வளோவா ஃப்ரீயாக இல்லைங்க. அதில் வந்து ஒரு முயலே இருக்க முடியாது, நாங்கள் வந்து ரெண்டை வச்சுருந்தோம். ஸோ இந்த கூடு ரெடி பண்ணுற வரைக்கும் அதிலே தான் இருந்துச்சு, ஃப்ரீடமே இல்லாத மாதிரி இருந்துச்சுங்க. அடுத்ததாக இந்த கேஜ் ரெடியானதுக்கப்புறம் நம்ம வந்து முயலை இதில் மாற்றி வச்சாச்சு. இதில் வந்துட்டு கொஞ்சம் நல்லாவே ஃப்ரீயாக இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்ருக்க உங்கள் யாருக்காவது முயல் வேணும் அப்படின்னா கார்த்திக் கௌரி யூடியூப் சேனலில் வந்து அண்ணா வந்து வீடியோஸ் போட்டிருப்பாங்க. அந்த வீடியோவில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அந்த நம்பர் எடுத்து காண்டாக்ட் பண்ணி அண்ணாட்ட டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். பை.